ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து முதல் திருமொழி 9வது பாசுரம். தூயாய் சுடர்மாமதி போல் உயிர்க்கெல்லாம் தாயாய் அளிக்கின்ற தண்தாமரை கண்ணா, ஆயா அலை நீர் உலகேழும் முன்னுண்டவாயா, உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. தூயாய் சுடர்மதி போல் உயிர்க்கு எல்லாம் தாயாய் அளிக்கின்ற தண்தாமரை கண்ணா, ஆயா அலை நீர் உலகேழும் முன்னுண்டவாயா, உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. தூயாய் பவித்திரனே, புரியுதா? பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதி. பூதாத்மா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ரெண்டாவது ஸ்லோகத்தில் முதல் திருநாமம். சுத்தமானவன், எல்லாத்தோடையும் டச்சில் இருந்தாலும் எல்லாத்தோடையும் இணைந்திருந்தாலும் அவன் அன்கன்டாமினேட்டட், அவனை யாரும் அழுக்கு பண்ண முடியாது. It's not polluted அப்படின்னு அர்த்தம். அந்த தூயாய் சொல்கிற தூயாய் ஒரு தீர்த்தகரகா அப்படின்னு சுத்தம், மற்றவன் நம்மையும் தூய்மை செய்பவன், அப்படிப்பட்டவன் தூயாய். சுடர்மாமதி போல் உயிர்க்கெல்லாம் தாயாய் அளிக்கின்ற தன்தாமரை கண்ணா. தன் தாமரை கண்ணா அர்த்தமாக இருது உங்களுக்கு. குளிர்ச்சியான புண்டரீகாட்சனே. புண்டரீகம்னா தாமரை, புண்டரீக அக்ஷன் அப்படின்னா புண்டரீக தாமரை கண்ணனே அப்படின்னு அர்த்தம் பண்ணுவோம். இப்போ சுடர்மாமதி போல் உயிர்க்கெல்லாம் தாயாய் அளிக்கின்ற அப்படின்னா சுடர் மாமதி போல் ஒளி வீசுகின்ற சந்திரனைப் போல உயிர்க்கெல்லாம். அது என்ன ஒளி வீசுகின்ற சந்திரன்னா, நம்ம இந்த சனாதன தர்மத்தில் ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னென்னா சந்திரன்ட்டேந்து நமக்கு அமிர்தாம் சூத்பவா அப்படின்னு ஒரு அமுத நீர் நம்ம வந்து சேர்றது. அதனால தான் தாவரங்கள் உயிரினங்கள் எல்லாம் ஒரு சந்தோஷத்தில் இருக்குது, குஷாலான நிலையில் இருக்குது. சூரியன்ட்டேந்து நமக்கு உணவு கிடைக்கிறது அதெல்லாம் வேறு விஷயம். சந்திரன்ட்டேந்து ஒரு வித ஒரு நீர் கிடைக்கிறது, ஒரு வருஷம் கிடைக்கிறது, அதை வச்சுட்டு நம்ம தான் மற்ற காரியங்களெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு நம்பிக்கை. அதான் சுடர் மாமதி போல் உயிர்க்கெல்லாம் தாயாய் அளிக்கின்ற, தாயை போன்று நம்மை காப்பாற்றுகிறான். எப்படி சந்திரன் எப்படி நம்மை காக்கிறதோ அது மாதிரி தாயை போல நம்மை காக்கின்றான், அளிக்கின்றன காக்கின்ற தந்தாமரை கண்ணா ஆயா. ரொம்ப சுலபமானவன். நீ மேலே சொன்னதெல்லாம் இருக்கலாம், தூயா இருக்கலாம், இது மாதிரியெல்லாம் உலகத்தை காக்கிறவன்லாம் இருக்கலாம், இருந்தாலும் ரொம்பவும் சுலபமானவன் கண்ணனாக வந்து அவதரித்தாய். அலை நீர் உலகேழும் முன்னுண்டவாயா, முன் பிரளய காலத்தில் அலை நீர் உலகேழும் உண்டவாயா, இந்த உலகத்தை பாதுகாப்பதற்கோசரம் உண்டு அதனை தன்னுடைய வயிற்றில் பாதுகாப்பாக வைத்திருந்தாய். அப்படிப்பட்டவனே உன்னை எங்கனம் நான் மறக்கேனே, உன்னை எப்படி நான் மறக்க முடியும் அப்படின்னு கேட்குறேன். படிக்கலாம்னு நினைக்கிறேன். தூயாய் சுடர்மதி போல் உயிர்க்கெல்லாம் தாயாய் அளிக்கின்ற தந்தாமரை கண்ணா, ஆயா அலை நீர் உலகேழும் முன்னுண்டவாயா, உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய.